ஓம் நமச்சிவாயம். இப்போ நம்ம பார்க்க போகிற கோயில் செம்மலை வேல்முருகன் அருள் ஞானபீடம் மலைக்கோயில், செங்கல்பட்டு. இது எங்கே இருக்குன்னா செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. செம்மலை முருகன் கோயில் போகிறதுக்கு பஸ்ஸெல்லாம் கிடையாது. நம்ம ஆட்டோவில் சொல்லிவிட்டு போகலாம். அவங்க வந்து மலை அடி வாரம் வரைக்கும் ஆட்டோவில் கொண்டு போய் விடுறாங்க. இப்போ நம்ம மலைக்கு மேலே படி வழியாக தான் போக போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா படியில் போகும்போது ஒரு 20 படிக்கட்டில் ரைட் சைடில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. அது தூரத்துலேருந்து பார்த்தா தெரியல, கிட்ட போய் பார்த்தா தான் விநாயகர் தெரியிறாரு. அங்கேருந்து பார்த்துட்டு அவரை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம ஏற ஆரம்பிக்கிறோம். ரொம்ப பெரிய மலைலாம் இல்லை, கீழேருந்து பார்த்தாலே நமக்கு கோயிலே தெரியுது. அப்படி படியில் போயிட்டுருக்கோம். இந்த கோயிலுடைய வரலாறு என்னென்னா, 1976வது வருஷம் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா காடுகளாக இருந்திருக்கு. அப்போ இந்த மலைவாழ் மக்கள் இங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த மலைக்கு அடியில் அந்த சிறுவர்கள்லாம் இங்கே எப்பயும் இந்த மலைக்கு அடியில் விளையாடுறது வழக்கம். அப்படி விளையாடிட்டு இருக்கும்போது புதுசாக ஒரு பையன் வந்து நானும் உங்க கூட விளையாடலாமா அப்படின்ட்டு கேட்டிருக்காரு. அப்படி கேட்கும்போது இந்த பசங்க எல்லோரும் வந்து சிறுவர்கள்லாம், உங்களை இது முன்னாடி பார்த்தது இல்லையே, நீங்கள் எங்கேருந்து வரீங்க, எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போது நான் இங்கே தான் எத்தனை வருஷமாக இருக்கேன் அப்படின்னு அந்த சிறுவர் சொல்லியிருக்காப்புல. இங்கன்னா எங்கே அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் மலைக்கு உள்ளே மேலே கையை காமிச்சு வாங்க காட்டுறேன் அப்படின்ட்டு போயிருக்காரு. கொஞ்சம் தூரம் போனோம்னே அப்படியே மறைஞ்சிட்ருக்காரு. மறைஞ்ச உடனே இவங்க எல்லாம் ஆச்சரியமாயிட்டு அங்கே ஓடி போய் பார்த்துருக்காங்க. அங்கே பார்த்தா ஒரு முருகர் சிலை வடிவில் இருந்திருக்காரு. இவங்க ஓடி வந்து அங்கே இருக்கிற பெரியவங்ககிட்டலாம் சொல்லும்போது அவங்க எல்லாரும் இந்த விஷயத்தை போயிட்டு அந்த ஊரில் சாரங்கபாணி ஐயா அப்படின்ட்டு ஒருத்தர் பெரிய முருக பக்தர் அவர் வந்து இருந்திருக்காரு. அவர்கிட்ட போய் இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அவர் போயிட்டு இடத்தெல்லாம் பார்த்துட்டு அந்த சிலையெல்லாம் பார்த்துட்டு காஞ்சி சங்கராச்சாரியார் மகாபெரியவர் சந்திரசேகர சுவாமிகள்கிட்ட போயிட்டு இவர் இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு, ஐயா இந்த மாதிரி நடந்திருக்குன்ட்டு. அவர் வந்து முருகன் வந்து பால வடிவில் அந்த மலையில் இருக்கிறாரு, அவருக்கு கோயில் எழுப்பி வழிபாடு செய்யுங்க, உங்கள் ஊர் சுபிஷமாக மாறும் அப்படின்னு ஆசி கூறி அனுப்பியிருக்காரு. அன்னிலேருந்து சாரங்கபாணி ஐயா பார்த்திங்கன்னா இந்த மலையிலேயே கோயிலுக்காகவே தம் வாழ்க்கையை அர்ப்பணித்து அங்கேயே முக்தி அடைஞ்சிருக்காரு. 1982வது வருஷம் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காரு இந்த கோயிலுக்கு. கோயில் ஒரு சின்ன வடிவில் எழுப்பி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா கொஞ்சம் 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 கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு இப்போது பார்த்திங்கன்னா 2024வது வருஷம் ஜூலை மாதம் கடைசியாக கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க இந்த கோயிலுக்கு. இதுதான் இந்த கோயிலுடைய வரலாறு. அருணகிரிநாதர் இந்த கோயிலை பற்றி பாடல்கள்லாம் இயற்றியிருக்காரு. மலைக்கு உச்சியில் செல்லும்போது பார்த்திங்கன்னா இடது பக்கம் சாரங்கபாணி ஐயாவுக்கு ஒரு சந்நிதி வச்சுருக்காங்க. லிங்க பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணிட்டு வராங்க.
மலையில் ஏறும்போது நேராக பார்த்தீங்கன்னா கோயில் வாசப்படி தான் நமக்கு தெரியுது. முதல்ல இடது பக்கம் போனீங்கன்னா ஞான விநாயகர் சந்நிதி இருக்குது. ஃபஸ்ட்டு ஞான விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மலைக்கு உள்ளே அந்த சந்நிதிக்குள்ளே நம்ம பாலமுருகன் சந்நிதிக்குள்ளே போகிறோம். உள்ளே போனீங்கன்னா தரிசனம் பண்ணிவிட்டு வள்ளி தெய்வானையுடைய ரொம்ப அழகாக காட்சி தராரு. அவரை தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வந்து பார்த்திங்கன்னா அதை சுற்றி வரும்போது அறுபடை வீடுகளுடைய முருகப்பெருமானுடைய சிலை வடிவில் அழகாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் திருப்போரூர் முருகர், வல்லக்கோட்டை முருகப்பெருமான் அவங்களுடைய சிலையை ரொம்ப தத்ரூபமாக அழகாக வடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்கு வெளியே வந்தோம்னா இந்த பக்கம் போயிட்டு வெளியே அவுட்டரில் வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி அம்மன் சந்நிதி இருக்குது. அது இந்த பக்கம் பைக்கில் காரில் போகும்போது நமக்கு மலைக்கு மேலேயே நேராக போகிற அளவுக்கு வழி இருக்குது. அது கொஞ்சம் பாதை கொஞ்சம் கடினமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த பக்கம் போனீங்கன்னா அன்னபூர்ணி அம்மனை ஃபஸ்ட்டு தரிசனம் பண்ணிட்டு அந்த பக்கம் போகிற மாதிரி இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே அர்ச்சனை பண்ணுறது பூ பழம் இதெல்லாம் வெளியே வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நேராக மலைக்கு மேலேயே எல்லாமே கிடைக்கிது. இவர் பாலமுருகன்றதுனால இங்கே வேண்டவங்க இந்த குழந்தைங்கள முதல்ல ஸ்கூலில் சேர்க்குறவங்க இங்கே அந்த கோயிலில் வந்து வழிபாடு பண்ணிவிட்டு அவருடைய அருளை பெற்று முதல்ல போய் சேர்க்குறாங்க. குழந்தை வர வேண்டுறவங்க என்ன பண்ணுறாங்க, இங்கே இருக்கிற மரத்தில் தொட்டில் கட்டி பிரார்த்தனை பண்ணுறாங்க. கல்யாணம் ஆகாதவங்க கூட இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறதா இங்கே பாலமுருகன் எல்லா வேண்டுதலையும் தீர்த்து வைக்கிறதா இங்கே ஒரு ஐதீகம் ரொம்ப சிறப்பாக சொல்கிறாங்க. இங்கே பார்த்திங்கன்னா கிருத்திகை, சஷ்டி திதி, ஆடிப்பூரம், தைப்பூசம், வைகாசி விசாகம், கந்த சஷ்டி, இப்படி எல்லா விசேஷம் வந்து ரொம்ப சிறப்பாக நடக்குது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மக்கள் நிறைய வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு நெய் விளக்கேற்றி இங்கே முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறாங்க. இந்த கோயிலில் டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் 7 to 12, evening 4 to 7. இங்கே இந்த கோயில் மேலே வர்றதுக்கு நேராக டூ வீலர் காரில் மேலே வர்றதுக்கு பாதை இருந்தாலும் அது கொஞ்சம் அன்சேஃபாக தான் இருக்குது. நம்ம ஏன்னா மலையில் பார்த்திங்கன்னா எல்லாம் கல்லுலாம் அப்படியே இதுவாக இருக்குது. நம்ம படியில் வர்றதே பெட்டர். ரொம்ப சின்ன படி தான், அவ்வளோ பெரிய இதுவெல்லாம் இல்லை. கோயிலை சுற்றி பார்க்க சொல்ல செங்கல்பட்டு அந்த ஏரியா வந்து பார்த்தா ஃபுல்லாக தெரியுது. ரொம்ப இயற்கையாக அவ்வளோ அருமையாக சுற்றி மலைங்க, ஒரு பக்கம் இந்த பக்கம் செங்கல்பட்டு, அவ்வளோ அழகாக இருக்குது இடம் பார்க்குறதுக்கு. வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 20 நிமிஷம் மேலே வந்து அமைதியாக உட்காந்துட்டு, இப்போ நாங்கள் ஏறி வரும்போது அப்படியே மூச்சு வாங்கிச்சு, ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஓரமாக உட்காந்துட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு 20 நிமிஷம் அந்த கோயிலில் கண்ணை மூடி கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிவிட்டு இறைவனுடைய அருளை பெற்று ரொம்ப சிறப்பாக போகிற மாதிரி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம். நன்றி.